உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே. நீ இல்லாமல் எது நிம்மதி, நீதானின் என் சந்நிதி. கண்.
வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தினம் இயேசு கிறிஸ்துவின் மீதி வாழ்க்கை வரலாறை காண்போம். இதன் பிறகு முப்பது வயது நிரம்பிய முழு மனிதராக விவலயத்தில் தோன்றுகிறார் இயேசு. இந்த முப்பது ஆண்டுகளில் யூத சமுதாயத்தில் பல மாற்றங்கள் நிகழ்ந்துவிட்டன. அகஸ்துராயனுக்கு பதிலாக திபேரியுராயன் ரோமானிய சக்கரவர்த்தியாக பொறுப்பேற்றிருந்தான். பிலாத்து பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியாகிய யுதேயா தேசத்தின் ஆளுநராக இருந்தான். இயேசு கிறிஸ்து தனது பனிரெண்டு சீடர்களுடன் ஊரெங்கும் சுற்றித் திரிந்தார். மக்களுக்கு நல்ல உபதேசங்களை கொடுத்தார். மதம் என்ற வட்டத்தை தாண்டி மனித குலம் முழுமைக்கும் வழிகாட்டக்கூடிய உபதேசங்கள் அவை. கடவுள் ஒருவரே, அவரை விசுவாசிப்பவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். உங்களைப் போல் பிறரையும் நேசியுங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்கு ஜெபியுங்கள். ஒருவன் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுங்கள். எவன் ஒருவன் மனம் திருந்தி தன் பாவத்திற்காக வருந்துகிறானோ அவன் மன்னிக்கப்படுவான். இவை இயேசுபிரானின் முக்கிய உபதேசங்களாகும். போதனைகள் செய்வதோடு பல நோயாளிகளையும் குணப்படுத்தினார். இருபத்தி எட்டு ஆண்டுகள் படுத்த படுக்கையில் கிடந்த ஒருவரை சுகப்படுத்தி நடக்கச் செய்தார். குருடரை பார்க்கச் செய்தார். செவிடரை கேட்கச் செய்தார். ஊமையை பேசச் செய்தார். ரோமரோடு போரிட்டு வெல்லக்கூடிய மேசியா என்ற தேவகுமாரன் தங்களிடையே தோன்றுவார் என்று யூதர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் இயேசுவை தேவகுமாரனாக ஏற்க மறுத்தனர். மக்களிடம் இயேசுவுக்கு பெருகி வரும் செல்வாக்கை கண்டு ஆட்சியாளர்கள் பொறாமை கொண்டனர். அதிகார வர்க்கத்திடம் மீதி வரலாற்றை நாளைய பதிவில் பார்ப்போம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.